ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழ் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து பார்த்தோம்னா ஆஃபீஸ்க்கு வந்துருந்தாங்க. அப்போ தமிழும் சிபியும் ஆஃபீஸை விட்டுட்டு போகலை அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சு போச்சுது. ஆனால் அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜானு தன்னுடைய கேபினுக்கு வரவும் அப்போ வந்து தமிழோட மொபைல் வந்து அந்த டேபிள் மேலே இருக்குது. இதை பார்த்ததுமே ஜானுவுக்கு ஞாபகம் வந்துருச்சுது. அதாவது தமிழ் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் ரூமுக்கு தானே போகிறேன்னு சொல்லிட்டு போனா அப்போ அந்த ஸ்டோர் ரூமில் தான் அவன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா ஜானு தன்னோட மேனேஜர் அப்புறமா வாட்ச்மேன் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு அங்கே போகிறாங்க. போனதுமே அவங்க வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காவும் அப்போ அந்த பூட்டை உடைக்கிறாங்க. பூட்டை உடைச்சு பார்க்கும்போது தமிழை வந்து அப்படியே சிபி வந்து தூக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு ரொம்பவே குளிர் எடுத்து அவங்க முடியாமல் வரவும் உடனே பார்த்தோம்னா இதை பார்த்ததுமே ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து தமிழுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கவும் அப்போ தமிழும் வந்து கண் முழிச்சிருந்தாங்க. அப்போ வந்து சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் என்ன காப்பாத்துறதுக்காக நீ இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லும் போது, என்ன சிபி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, உண்மையான லவர் என்ன பண்ணுவாங்களோ அதை தானே நானும் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே சிபி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு சிபி, இப்போ நீ உயிரோட இருக்கிறன்னா அதுக்கு தமிழ் தான் காரணம், இந்த நன்றியை மட்டும் நீ என்னைக்குமே மறந்துடாத அப்படின்னு சொல்லவும் இதனால சிபிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. நம்ம வந்து அதாவது அவளை வந்து நம்ம பொய்யா தானே லவ் பண்ணணும், ஆனால் அவள் நம்மளை உண்மையில் லவ் பண்ணனால தான் நம்ம உயிரை நீக்க அவ காப்பாற்றி கொடுத்துருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து அப்படியே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க ஜானு. அப்போ தேன் அங்கே இருக்கவும், என்ன தேன் இங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாக்கா உன்னை தேடிட்டே நான் அங்கேயே இருந்து அப்படியே நான் தூங்கிட்டு அப்படிங்கும்போது உனக்கு எதுவும் ஆகலையே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ வந்து அவங்கள தொட்டு பார்க்குறாங்க. தமிழுக்கு வந்து நல்ல ஜுரமாக இருக்குது. அப்போ உடனே வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, சரி ஜானு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கும்போது, என்ன பேசிட்டு இருக்கிற, நீ ஒன்றும் வீட்டுக்கு போக வேண்டாம், அங்கே இசை இருக்கிறா, அப்புறமா உன்னுடைய ஜுரம் அவளுக்கும் வந்துடும், அதனால இன்னைக்கு நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழும் வந்து சரி அப்படின்றதாங்க. அப்போ தேனும் நீ என் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ அப்படிங்கும்போது தேனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தேனும் போயிருந்தாங்க. அப்போ வந்து தமிழ் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கவும் ஜானு வராங்க. அப்போ ஜானு வந்து தமிழ் அப்படியே வந்து அதாவது பாசத்தோட அவங்க தலையை கோதி விட்டுட்டு அப்படியே அவங்க படுத்துறவும் எங்கே பார்த்தோம்னா வந்து தமிழோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அப்போ அம்மு வந்து தமிழை பார்க்கணும்னு சொல்லவும் அப்போ முத்தம்மா வந்து அழைச்சிட்டு வராங்க. அங்கே ஜானு மேடம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, இப்போ நீ போ அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே தமிழோட அம்மா வந்து ரூமுக்கு வராங்க. அப்போ தமிழை பார்த்ததுமே அவங்க முத்தம் கொடுக்குறாங்க. தமிழ் உனக்கு ஒன்றும் ஆகாது தமிழ், நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க அம்மா கிட்ட வராங்க. அம்மா நான் எத்தனை நாளைக்கு தாம்மா நான் மறைஞ்சு மறைஞ்சு இப்படி நான் அங்கே இருக்கிறதுக்கு, என்னை நீ ஏற்றுக்க மாட்டியாம்மா, நான் தப்பு பண்ணலாமா, உண்மையிலேயே நானும் சரி என் கணவரும் சரி அண்ணனுக்கு நாங்கள் தப்பு பண்ணலாமா, ஆனால் அது எப்போ அந்த உண்மை உனக்கு தெரிய வருமோ தெரியல, ஆனால் அது வரைக்கும் நான் இப்படி தான் நான் மறைஞ்சு மறைஞ்சு தான் நான் இருக்கணுமா, உன்னை பார்த்து நான் பேசணும்னு சொல்லிக்கிட்டு நான் எவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன், ஆனால் அது நடக்காது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானு வந்து முழிக்கிற மாதிரி இருக்குது. ஐயோ அம்மா முழிச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அம்மா வெளியே வந்துருந்தாங்க. அப்போ முத்தம்மா கேட்குறாங்க, என்ன நீ தமிழை பார்த்தியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நான் தமிழை பார்த்தா அவ நல்லா தூங்கிட்டு இருக்கிறா, ஆனா அம்மா என்ன என்னைக்கு தான் ஏத்துப்பாங்களோ தெரியல, எத்தனை நாளைக்கு தான் நான் அப்படி மறைஞ்சு மறைஞ்சு நான் வாழ போறேனோ தெரியல அப்படிங்கும்போது அப்ப முத்தம்மா சொல்றாங்க, எங்க பாரு அம்மு, சீக்கிரத்திலே இதுக்கு ஒரு விடிவு காலம் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. என்ன முத்தம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அதான் ஜானம்மா வந்து தமிழுக்கும் சிபிக்கும் வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டாங்களா, பாரு சீக்கிரத்துல எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கும்போது, அதுவும் எனக்கு இன்னும் பயமாக தான் இருக்குது, தமிழ் வந்து என்னுடைய பொண்ணுன்னு அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கும்போது, எங்க பாரு கூடி சீக்கிரத்துலையுமே உன்னுடைய பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிரும், நீ கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே வந்து இங்கே மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா வந்து சிபிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி நீ எதுக்காக அந்த ரூமுக்குள்ளே போன அப்படிங்கும்போது, அப்போ சிபி வந்து பார்த்தோம்னா அப்படியே உட்காந்துருக்குறாங்க. அப்போ வந்து சிபிட்ட வந்து திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன் சிபி நீ இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே ஜானு வராங்க. எதுக்காக சிபிகிட்ட இப்படி துருவி துருவி கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, அவனே நேற்றுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அவன் இருந்திருக்கிறான் அப்படிங்கும்போது, ஆமா அவன் இருக்கிற இடத்துல இவனுக்கு என்ன வேலை அப்படிங்கும்போது, இங்க பாரு அவனும் இவனும் சரி ஆபீஸ்ல தானே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதனாலதான் ஸ்டோர் ரூம்ல போய் எல்லாமே செக் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, இவங்க இருக்கிறது தெரியாம யாரோ இந்த மாதிரிக்கு லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபி வந்து சொல்றாங்க, இல்ல யாரோ நம்மளை வந்து தெரிஞ்சுதான் லாக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் எந்திரிச்சு வரவும் அப்போ ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் இப்போ பரவாயில்லன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா பரவாயில்ல நான் வந்து அவங்க வீட்டுக்கு போறேன் அப்படிங்கவும் இப்போ மீனா வந்து கேட்குறாங்க, ராத்திரி ஃபுல்லாக நீங்க தான் இருந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே தமிழ் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கும்போது உடனே ஜானு சொல்றாங்க, ஆமா ராத்திரி ஃபுல்லாக தமிழ் வந்து என்னுடைய பெட்ரூம்ல என் கூட தான் வந்து படுத்திருந்தா, அவளுக்கு நல்லா ஜுரமா இருந்தது, அதனால தான் நாங்கள் போக வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கே இசை இருக்கிறனால இவளுடைய ஜுரம் அவளுக்கு வந்துடும்னாலும் போக வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படிங்கவும் இது கிட்டதுமே மீனா ரொம்பவே எரிச்சலோடு இருக்கிறாங்க. அதை விட பார்த்தோம்னா கணேஷ் அதை விட எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ மட்டும் தான் ரூம்ல இருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு இவ கதையை முடிச்சலான்னு சொல்லி தானே நான் ரூமை லாக் பண்ண சொன்னேன், ஆனா சிபி உள்ள இருக்கிறது நம்மளுக்கு தெரியாம போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, இவ கதையை நேத்தைக்கே முடிச்சலான்னு சொல்லிட்டு நான் அப்படி பண்ணணும்னா ஆனா சிபி மாப்பிள்ள வர உள்ள மாட்டிட்டு இருந்திருக்கிறாரு, இதை நம்ம கவனிக்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா குறிஞ்சிநாதன் வந்து ஃபோன் பண்றாங்க, என்னய்யா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ குறிஞ்சிநாதன் வந்து கணேஷ் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நேற்று நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே போச்சு, இந்த பிளானும் சொதப்பி போச்சுதா, எப்படியாவது அவ கதையை முடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு கொடுத்தா அது கூட உன்னால செஞ்சு முடிக்கல இல்லை, ஆனா பணத்தை மட்டும் நீ கேட்டுட்டீர் அப்படின்னு சொல்லும் போது, என்ன சார் இந்த மாதிரிக்கு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கும் போதே அப்ப பார்க்கும்போது சிபி வந்து வந்துருந்தாங்க. சிபி உடனே வந்து அவங்க கணேஷ் பேசுறத அவங்க கேட்டுட்டு இருக்கவும் உடனே அவங்க கணேஷ் வந்து பார்த்தோம்னா சிபி வரதை அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே நான் அப்புறமா ஃபோன் பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்க கட் பண்றாங்க. அப்ப கணேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்ப நீங்க யாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படிங்கவும் அப்ப நேத்தைக்கு ரூம்ல அடைச்சு வச்சிருந்தது நீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது எங்க தமிழ் வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே தமிழ் நினைச்சு சொல்றாங்க, நேத்திக்கு பண்ணின வேலை நீங்க தானா, அப்ப நீங்க தான் வந்து வேணும்னே வந்து ரூம் கதவை சாத்தினீங்களா அப்படின்னு கேட்கும் போது, இங்க பாருங்க எதுக்காக தேவையில்லாம ஏமலை பழி சுமத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, எங்க பாருங்க மாமா, தமிழுக்கு நீங்க ஏதாவது பிரச்சனை கொடுத்தீங்கன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கவும் இதனால கணேஷ் வந்து ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க.
அப்போ தமிழ் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நீங்கள் வந்து கொஞ்சமாவது நீங்கள் திருந்துற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபி சார் வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கணேஷ் வந்து எரிச்சலோட ரூமுக்கு வராங்க. அப்போ வந்து வெண்பாவும் அவங்க கணேஷோட ஒய்ஃபை தான் காட்டவும் அப்போ வெண்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருப்பா நான் வந்து அத்தானை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், மற்றபடி நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஆனால் இங்கே பாருங்க ரெண்டு பேரும் நத்திக்கு ஒரே ரூமில் இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்குது தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் இப்போ அத்தா வந்து எப்போ பார்த்தாலும் தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டு அவ பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறாரு. எனக்கு இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படிங்கவும் அப்போ கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதனால தான் அந்த தமிழோட கதையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நேற்றுக்கு நான் இப்படி ஒரு பிளானை பண்ணினேன், ஆனால் அதுவும் நடக்காம போச்சுது. அப்பவும் கூட இந்த சிபி வந்து உள்ளதான் இருந்திருக்கிறான், அது தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து கணேஷ்ட உங்க ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம பொண்ணுக்கும் சிபி மாப்பிள்ளைக்கும் கல்யாணத்தை பத்தி உங்க தங்கச்சி கிட்ட இப்போ நீங்க பேச போறீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து கணேஷ் சொல்றாங்க, அதாவது என் தங்கச்சி கூட நான் வந்து சம்மதிக்க வச்சிருவேன், ஆனா எங்க அத்தை இருக்காங்களே அதான் ஜானு, அவங்கள சம்மதிக்க வைக்கிறது தான் பெரிய கஷ்டமா இருக்குது. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்களோ தெரியல. அது மட்டுமா இந்த சிபி வேற எப்ப பார்த்தாலும் தமிழ் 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 பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வெண்பா சொல்றாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, எனக்கும் அத்தானுக்கும் நீங்க கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா இல்லையா, அப்படி மட்டும் கல்யாணம் நடக்கலன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்புறமா என்னை உயிரோடையே பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே உடனே வெண்பாவோட அம்மா சொல்றாங்க, என்னடி நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, அதை பத்தி தானே நானும் உங்க அப்பாவும் வந்து பேசிட்டு இருக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் மட்டும் முடிவு எடுத்துட்டா போறோமா, அந்த ஜான் அம்மா முடிவெடுக்க வேண்டாமா, அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு தானே நம்மளாம் கட்டுப்பட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ கணேஷ் வந்து சொல்றாங்க, இதுக்கெல்லாம் நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்க பாருங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, ஆனா சிபிக்கும் நம்ம பொண்ணுக்கு தான் கல்யாணம் நடக்கணும், அதை பத்தி நீங்க இன்னைக்கு பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கணேஷ் வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக அவங்க மீனாவையும் ஜானுவையும் கூப்பிடாம அவங்க ரெண்டு பேருமே வராங்க. என்ன கணேஷ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என் பொண்ணோட கல்யாண விஷயம் பத்தி தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உடனே அதுக்கு என்ன பண்ணிட்டா போச்சு அப்படின்னு ஜானு சொல்லவும், ஆமா அதனாலதான் உங்க ரெண்டு பேரையும் நான் கூப்பிட்டுருக்கிறேன், இப்ப சிபி மாப்பிள்ளைக்கும் என் பொண்ணுக்கு கல்யாணம் நடத்தலாம்னு சொல்லிக்கிட்டு நான் நினைக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கவும் இது கிட்டதுமே ஜானு அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்க பாரு வெண்பாக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லு, வேற மாப்பிள்ளைய பார்க்கலாம், ஆனா சிபி வந்து அவன் கல்யாணத்தை பத்தி அவன் தான் சொல்லணுமே தவிர நீயா வந்து முடிவெடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து ஜானு முடிவெடுத்து வச்சிருக்கிறாங்க, சிபிக்கும் தமிழுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க முடிவெடுத்து வச்சிருக்கிறாங்க. இதனால முத்தம்மா கிட்ட அவங்க ஜாதகத்தையும் வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க, அதாவது தமிழோட ஜாதகத்தையும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் பார்க்கணும்னு இந்த விஷயத்த வந்து இப்போ வந்து அவங்க சொல்லுவாங்களா, அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.